அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சியின் அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு அதாவது ஆடி மாத பலாபலன்கள், மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி மாதத்தில் அதாவது கும்பராசிக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக கும்பராசின்னு எடுத்துட்டால் சனியினுடைய ஆதிபத்தியத்தில் வரீங்க. அப்போ பல விதமான நன்மைகள், இரும்பு சம்பந்தமான தொழில்கள் பண்ணக்கூடியவர்கள், தான தர்மங்கள் பண்ணக்கூடியவர்கள், இப்படியெல்லாம் சொல்லலாம். கடந்த ரெண்டரை வருஷமாக பார்த்தீங்கன்னா பாவம் ஜென்மச்சனி உங்களை வாட்டி வதச்சுது. ரெண்டரை வருஷங்கிறது ஒரு மூணு நாலு வருஷமாகவே பலவிதமான துன்பங்கள்ல இருந்தீங்க. அலைச்சல்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சங்கடங்கள், இழப்புகள், பொருளாதார இழப்பு, நம்பினவங்க நம்பி ஏமாத்துறது, மனோரீதியான பிரச்சனைகள், மனக்கவலைகள், இருக்கிறலாமா போயிடலாமாங்கிற ஒரு சூழ்நிலை, இப்படியெல்லாம் ஒரு பலவிதமான குழப்பங்களை போட்டு, ஏன்னா எந்த கிரகமுமே அனுகிரகம் இல்லை, எல்லாமே மோசமாக இருந்து அந்த கடந்த காலம் அப்படின்னு நினச்சி பார்த்தாலே பலவிதமான கஷ்டங்களும் கசப்பும் மனசுக்குள்ளே இருக்கும். இன்னுமே சில பேருக்கு தீர்ந்திருக்காது. சொந்த ஜாதகத்துக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குது என்னங்கிறது. அப்போது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருக்கும்போது இப்போ இந்த ஆடி மாத பலாபலன்கள்னாச்சும் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்குமா? ஏன்னா மாதம் மாதம் ஏதோ ஒரு கிரகங்கள் பயிற்சியாகும். அப்படி ஆகும் பொழுது இந்த கிரகத்தினுடைய தாக்கத்தை குறைத்து நல்ல நல்லது ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறத பலரும் எதிர்பார்த்துன்னு தான் இருக்கும். ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு வாரத்துலேயும் பயிற்சிகள் தான் ஆயிருக்குமா? அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆடி மாதத்தில் கும்பராசிக்கு கிரக நிலவரங்கள் எப்படி, இந்த கிரக நிலவரத்தினால ஏதாவது ஒரு நன்மை யார் யாருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் ராசியிலே ராகு சஞ்சரிக்கிறார் கும்பத்திலேயே. இரண்டாம் இடத்துல மீனத்தில் சனி சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடம் நான்காம் இடத்துல ஒன்றுமில்லை. ஐந்தாம் இடம் மிதுனத்தில் புதன் குரு சுக்கிரன். ஆறாம் இடம் கடகத்தில் சூரியன். ஏழாம் இடம் சிம்மத்தில் கேது. எட்டாம் இடம் கன்னியில் செவ்வாய். இந்தந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க. இப்போ இந்தந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால என்னாவது ஒரு நன்மை உண்டா அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பொதுவாக ராசியில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நன்மையை தராது. ஜென்ம ராகு பலவிதமான உபதிரவங்களை கொடுப்பார். இரத்த விரயம், அறுவை சிகிச்சை, நரம்பு கோளாறுகள், கண் பார்வை பிரச்சனைகள், மூளை மற்றும் நரம்பு தொல்லைகள், வயிறு, பெண்களாக இருந்தால் மென்சஸ், கர்ப்பப்பை கட்டிகள், இந்த மாதிரி தொல்லைகள், சில பேர் தைராய்டு அந்த மாதிரி ப்ராப்ளங்கள், இந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரியே தேவையில்லாத கெட்ட நண்பர்கள் புதுசாக உருவாங்க உருவாவாங்க, நம்பி போகக்கூடாது. கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம், கெட்ட பழக்க வழக்கங்கள், தீய எண்ணங்கள், தீய செயல்கள்லாம் ராகு ஏற்படுத்துவார். அப்போதைக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனுடைய விளைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி நமக்கு பயங்கரமான ஒரு அபராதத்தை கொடுக்கும். அதனால் அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் நலத்திலையும் கவனம் தேவை. சரி, ரெண்டாம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா அதுலேயும் சனி. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம்ங்கிற இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இப்போ குடும்ப பிரிவு அப்படிங்கிறது ஏற்படுது. பொருளாதார ரீதியான கஷ்டங்கள், வாக்கு வார்த்தை, பேச்சு வார்த்தையில் சங்கடங்கள். நல்லா பேசின்னு இருப்பாங்க, திடீர்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, நாமளும் ஏதோ ஒன்று சொல்லுவோம். பெரிய சண்டையாகி பலவிதமான பல வருஷங்களாக இருந்து வந்த நட்பு அப்படிங்கிறது முறிஞ்சு போயிடுது. அதனால் வாக்கு பேச்சு அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கணும். குடும்ப அமைப்பும் அப்படித்தான். குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்டையும் நீங்கள் அனுசரித்து தான் போகணும். அவங்க தப்பு தான் செஞ்சாலும் பண்ணுறது சரியில்லை அப்படின்னாலும் நமக்கு நேரம் சரியில்லாதனால அவங்க பண்ணுற தப்பை தட்டி கேட்டால் நீங்கள் தான் தண்டனைக்குரியவர்களாக ஆவீங்க. அவங்க பண்ணது கரெக்டாக தான் தெரியும். அப்போது குடும்ப உறுப்பினர்கள் அப்படிங்கிறவங்கள்ட்டையும் அனுசரித்து போகணும். பேச்சுவார்த்தையிலையும் கவனம் தேவை. பொருளாதாரம் செலவு பண்ணுறதுலையும் கவனமாக இருக்கணும். இருக்குதே அப்படின்ட்டு தாம் தூம் செலவு பண்ணிட்டீங்கன்னா அதுவும் கஷ்டங்களை கொடுக்கும். பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் அப்படிங்கிறது உண்டாகும். சில பேருக்கு இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் இதெல்லாம் உண்டாகும். வாகன பிரயாணம் கவனம் தேவை. வாகன பழுதுகள் ஏற்படலாம். வாகன ரீதியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது உண்டாகலாம். மூன்றாம் இடம், நான்காம் இடம் இன்னுமில்ல, ஐந்தாம் இடத்துல புதன், குரு, சுக்கிரன் மிகச்சிறப்பு. பூர்வீக சொத்துக்கள் லாபம். தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்து வந்த வெள்ளங்கம் விவகாரங்கள் விலகும். தாயார் தகப்பனார் மூலம் நன்மைகள். உயர்கல்வி படிக்கலாம். கல்வித்துறை சிறந்து விளங்கும். மாணவர்கள் சிறந்து விளங்கலாம். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், பாடசாலைகள் இந்த மாதிரிலாம் வச்சு நடத்துகிறவங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். அதே மாதிரி தனியார் துறை, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணுறவங்களுக்கு நன்மை. சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நன்மை. பொன் பொருள், ஆடை, ஆபரண தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை. உலோகத் தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை. வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டலாம், அந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. திருமண பேச்சு கைகூடும். வம்சவிருத்தி ஏற்படும். புத்திரபாக்கியம் ஏற்படும். அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். வைப்பு நிதி, ஃபிக்ஸட் டெபாசிட் அந்த மாதிரிலாம் பண்ணி வைக்கலாம்.
ஆறாம் இடத்துல சூரியன், தகப்பனார் உடல்நலக்கேடு, தகப்பனாருக்கு மருத்துவ செலவு, தகப்பனார் மூலம் பகை, தகப்பனாருடைய கடனை நீங்கள் அடைக்கிறது, அந்த மாதிரிலாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டாகும். தகப்பனாருடைய சொத்துக்கள்லையும் ஏதாவது வில்லங்கம் விவகாரங்கள்லாம் உண்டாகக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஏழாம் இடத்துல கேது, கணவன் மனைவிக்குள்ளேயும் சிறு சிறு சலசலப்புகள், கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டாகும். திருமணம் ஆகாமல் இருந்தால் காதல் அந்த மாதிரிலாம் இருந்தால் ஏதாவது பிரிவுகள், முன்கோபங்கள், பிரேக்கப் அந்த மாதிரிலாம் வரும். திருமணம் ஆகியிருந்தால் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் உண்டாகும். எட்டாம் இடத்துல செவ்வாய், விவசாயிகளுக்கு பெரும் செல்வம், பூமி, மனை, வீடு, விவசாய நிலங்கள் லாபம், ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, பிரஸ், மீடியா இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். பொதுவாக பார்த்தோம்னா கும்பராசின்னு எடுத்துட்டால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் நாள் திங்கட்கிழமை இரவு இரண்டு முப்பது மணி முதல் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள் வியாழக்கிழமை பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை சஞ்சரிக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுகூலமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. வணங்க வேண்டிய தெய்வம் துர்காதேவி. துர்க்கை அம்மனை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பொதுவான பலாபலன்கள், அதாவது கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறது இது பொது. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கால்வாசி தான் எடுத்துக்க முடியும். அது போக முழுமையாக தெரிஞ்சுக்கணும். நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமக்கு மட்டும் இப்படி தான் நடக்கும், நான் மட்டும் ஏன் இந்த கஷ்டப்படுறேன், இண்டிவிஜுவலாக எனக்கு இந்த ப்ராப்ளங்கள். நிறைய பேர் சொல்லுவான், அவனும் மேஷராசி தான், அவன் சிறப்பாக இருக்கான், நான் மேஷராசியில் இருக்கேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்லாம் வருத்தப்படுவார். இப்போ அவங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்னென்ன கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சம், பார்வை, அதே மாதிரி தசாபுத்தி பலன்கள், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். அப்போது அந்த சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க சில ஜாதகத்தில் பார்த்தோம்னா இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்கலாம். சின்ன அதாவது ஒம்பது கிரகங்களில் சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒம்பது கிரகம் சேர்ந்து பன்னெண்டு கட்டத்தில் அமர்றது ஒரு ஜாதகம். அந்த ஜாதகத்தில் எட்டு கிரகங்கள் நன்மையை செய்து ஒரு கிரகம் கெட்டது பண்ணாலும் மீதி இருக்கிற எட்டும் நல்லது பண்ணாது.
அந்த எட்டு கிரகமுமே கெட்டு போயிடும். அப்போ அந்த ஒரு கிரகம் ஏதோ ஒரு தோஷம், ஒரு கிரகம் கெட்டதுன்னா தோஷம்னு சொல்கிறோம். ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், பித்ருசாபம், சந்நியாச தோஷம், இந்த மாதிரி காலசர்ப்ப தோஷம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒருத்தர் ஜாதகத்தில் இருந்தாலே மற்ற நல்லது பண்ணக்கூடிய அனைத்து கிரகங்களும் தானாக கெட்டு போயிடுது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்பாங்க. ஒரு சோத்தை ப சாதத்தை அமுக்கி பார்த்துட்டோம்னா சாதம் வெந்துருச்சு, மீதி பூரா அப்படி தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு கிரகம் அப்படின்னு வந்து கெட்டுருச்சுன்னால் மீதி இருக்கிற எல்லா கிரகமும் நல்லது பண்ணாது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு என்னென்ன தோஷம் எதாவது இருக்கா, ஏன் தடுமாறுறோம், ஏன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, எல்லாம் தான் பண்ணுறோம், எல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், பாடுபடுறோம், ஆனால் முயற்சித்தபடி வாழ்வில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த என்ன தோஷம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தாராளமாக உங்கள் ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். சாதாரணமாக இந்த மாத பலன்கள், வருஷ பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் வச்சு பத்தோட பதினொன்னா பொதுவாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சொந்த ஜாதகம் பார்க்கும் பொழுது மட்டும்தான் நாம் வந்து நம்மளுடைய சொந்த ஜாதகத்தின் மூலம் இதில் இந்த தடங்கள் இருக்குது. அப்போது மழை பெய்யுது, ஊரில் இருக்கிறவனுக்கு பூரா காய்ச்சல் வர்றதில்லையே, பத்து பேர் நினைஞ்சானா ரெண்டு பேர்த்துக்கு தான் சளி காய்ச்சல் வருது, அப்போ அவனுக்கு தான் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. இப்போ அந்த மாதிரி எவன் ஜாதகத்தில் மோசமாக இருக்கோ அவன் கஷ்டப்படுறான். இப்போ அதை பார்த்தா தான் தெரியும். அப்போ அதை பார்க்கும் பொழுது பார்த்து அதில் என்ன பரிகாரங்கள் முறையாக பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிட்டால் மட்டும்தான் வாழ்நாள் முழுவதும் இந்த தோஷத்திலிருந்து விடுபட முடியும். இப்போ நீங்கள் சொந்த ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஸ்காலிங்கில் வரக்கூடிய என்னுடைய அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிந்து கொண்டு அனைத்து பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி எல்லார மாதிரியும் இனிமையாக ஆயுள் வரைக்கும் எந்த தோஷமும் இல்லை இல்லாமல் நல்லபடியாக வாழ்வாங்கு வாழணும்னு கேட்டுன்னு இந்த ஆடி மாதத்தில் விசேஷ தினங்கள், விரத தினங்கள் அப்படிங்கிறது வரும். அது என்னென்னைக்கு என்னென்ன அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறதையும் கையோடு பார்க்கலாம். அதாவது ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஆடி பண்டிகை, தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. தேவலோகத்தில் இருள் பொழுது ஆரம்பம். நல்லதெல்லாம் வந்து அதிகமாக இந்த கும்பாபிஷேகங்கள் இதெல்லாம் வந்து தட்சிணாயனத்தில் ஆறு மாதம் ஆனி டு, அதாவது ஆடி ஒன்றிலிருந்து மார்கழி முப்பது வரைக்கும் யாரும் பண்ண மாட்டாங்க. ஆடி மாதம் நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடி கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். ஆடி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆடி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. ஆடி மாதம் ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை, அதாவது ஆடி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. இந்த தடவை வியாழக்கிழமை வருது. ஆடி மாதம் பதினோராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள். இன்றைக்கி வாஸ்து புருஷன் நித்திரை விடுதல்னு பேர். புதுதாக பூமி கட்டடம்லாம் துவங்கிறதுக்கு உண்டான நாள். காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே கால் வரைக்கும் அந்த வாஸ்து நாள்.
ஆடி மாதம் பன்னிரெண்டாம் நாள் திங்கட்கிழமை ஆடி பூரம், அம்பாளுக்கு உகந்த நாள். அம்பாள் கோயிலெல்லாம் ஊஞ்சல் உற்சவம் பண்ணுவாங்க. அம்பாளுக்கு வளையல் காப்பு போடுவாங்க, சீமந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி பதினாலு புதன்கிழமை சுக்ல சஷ்டி. ஆடி பதினெட்டு ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் ஆடி பெருக்கு. ஆடி மாதம் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை சுக்லபக்ஷ ஏகாதசி. ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள் புதன்கிழமை மகா பிரதோஷம். ஆடி மாதம் இருபத்தி மூணாம் நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரலட்சுமி விரதம். ஆடி மாதத்திலே வருது வரலட்சுமி விரதம். ஆடி மாதம் இருபத்தி மூணாம் நாள். அதாவது ஆடி மாதம் இருபத்தி நாலாம் நாள் சனிக்கிழமை ஆவணி அவிட்டம். எப்போவுமே ஆவணி அவிட்டங்கிறது ஆவணி மாதத்தில் தான் வரும். சில வருஷங்களில் மட்டும் ஆடி மாதத்துலேயே வந்துடும். இந்த ரிக் யஜுர் உபாகர்மா பூனல் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. பூனல் போட்டுக்கிறவங்கெல்லாம் ஆவணி அவிட்டம் கொண்டாடுறது அப்படிங்கிறது ஆடி இருபத்தி நாலு சனிக்கிழமை. ஆடி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காயத்ரி ஜபம். ஆடி இருபத்தேழு செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி. ஆடி முப்பத்தொன்று சனிக்கிழமை ஆடி கிருத்திகை கோகுலாஷ்டமி, ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி. ஆடி மாதம் கடைசி நாள் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி. இதோட ஆடி மாத விரத நாட்கள் முடிவடைகிறது. நமது நேயர்கள் இந்த ஆடி மாத ராசி பலன்களையும் விசேஷ தினங்களையும் முழுமையாக பார்த்து மேலும் தொடர்புகளுக்கு, ஜாதக தொடர்புகளுக்கும் என்னுடைய நம்பரை தொடர்பு கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.